ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 98:1. கருணையே வடிவான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். ஏசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றவரே, உமக்கு உம்முடைய நாமத்தை போற்றி புகழ்ந்து பாடுவதற்காக இந்த அதிகாலையிலே இயேசுவே நீர் எங்களை அழைத்திருக்கின்றீர். உம்முடைய அழைப்பை நாங்கள் ஏற்றப்பா உம் சன்னிதானத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். இதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் தகப்பனே எங்களுடைய எல்லா ஆண்டவரே ஆபத்துகளிலுமிருந்து எங்களை காப்பாற்றி எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இயேசுவே உன் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களை ஆண்டவரே நீர் சம்மதித்ததற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நீர் எங்கள் மீது கருணை கண் கொண்டதால் தகப்பனே அப்பா இந்த அதிகாலையிலே இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தகப்பனே நீர் எங்களுக்கு திட்டமிட்டபடி தகப்பனே எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை முழு மனதோடு உம் பாதத்தில் நாங்கள் ஒப்படைக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு முன் சென்று எங்களுடைய காரியங்களை நீர் திட்டமிட்டு எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு இந்த பயணத்தில் நாங்கள் ஆண்டவரை தொடர்கின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஒவ்வொரு வேலையையும் அப்பா உம் பாதத்தில் சமர்ப்பித்து இந்த நாளை நாங்கள் துவங்கவிருக்கின்றோம் அப்பா. நீரே எங்களுக்கு அப்பா இருபுறமாக நின்று எங்களை வழிநடத்தியலும் உமது காவல் தூதர்கள் சமனசுகளை ஆண்டவரை நீர் அனுப்பி தகப்பனே எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு அப்பா நாங்கள் முன் வருகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த அரிய வாய்ப்பை தகப்பனே நாங்கள் நழுவ விடாமல் இயேசுவே உன் பாதத்தில் நாங்கள் அமர்ந்து இயேசுவே அப்பா உம்முடைய சன்னிதானத்தை, உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய கொடைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு இயேசுவே நீர் எங்களுக்கு உதவி செய்கின்றீர். அதற்காக நன்றி அப்பா. அப்பா, இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம் அப்பா. அனாதைகள், கைவிடப்பட்டோர் ஆண்டவரே, விதவைகள், எல்லா ஆண்டவரே யாரும் இல்லாத ஆண்டவரே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் இயேசுவே நீரே ஆண்டவரை தொட்டு குணப்படுத்தி அவர்களுக்கு நல்ல உறவுகளை நீரை ஏற்படுத்தி கொடுப்பீராக. யாரும் இல்லையே என்று ஒரு மனிதரும் தகப்பனே அப்பா யாரும் ஆண்டவரே நான் யாரும் ஆண்டவரே இயேசுவே எனக்கு யாரு இல்லை என்று ஆண்டவரே யாரும் கலங்கக்கூடாது தகப்பனே. நீர் இருக்கின்றீர் இயேசுவே. அப்படியாக இயேசுவே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே ஆசீர்வதியும் அப்பா. கடன் தொல்லைகளாலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு மன உளைச்சலில் ஆண்டவரே சிக்கி தவிக்கின்ற மனிதர்களை நீரே பாரும் தகப்பனே. அப்பா போதை பொருளுக்கு அடிமையாகி அப்பா என்னால் இந்த போதையிலிருந்து வெளியில் வர முடியலையே என்று ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா என்ன இந்த வாழ்க்கை என்று ஆண்டவரே மனதிற்குள்ளே ஆண்டவரே யாரிடமும் சொல்ல முடியாத சோகங்களை தாங்கிக் கொண்டு ஆண்டவரே சுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே நீரே தொட்டு குணப்படுத்தி அருளும் இயேசுவே. அப்பா யாரெல்லாம் இயேசுவே ஆண்டவரே உம் பாதத்தில் ஆண்டவரே வருவதற்கு தயங்குகின்றார்களோ ஒவ்வொருவரையும் நீரே ஆண்டவரே உமது தூய ஆவியை கொண்டு தகப்பனே அவர்களை அப்பா உம் பாதத்தில் வரும்படியாக செய்வீராக. அப்பா வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே ஊதியம் பெறும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே தொழிலாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்களுக்கு ஏற்ற ஆண்டவரே கூலியை அவர்கள் ஆண்டவரே கொடுக்கும்படியாக ஆண்டவரே நீரே அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே ஏழைகளை நீரே பாரும் தகப்பனே, அவர்களுடைய கூக்குரல்களை நீர் கேட்பீர் ஆண்டவரே. ஆண்டவரே யாரும் இல்லாதால் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் அடிமையாக ஆண்டவரே பல இடங்களில் ஆண்டவரே வேலை செய்கின்றார்கள் ஆண்டவரே. அவர்கள் செய்கின்ற வேலைக்கு தோதான ஆண்டவரே ஊழியத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவரே நீரே அவர்களுக்கு துணை நின்று உண்மையான நீதியை வழங்கும்படியாக இயேசுவே அவர்களுக்கு துணையாக நிற்பீரப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு ஆசீர்வதித்தவர்களுக்கு ஆண்டவரே மீண்டும் ஆண்டவரே புத்துயிர் பெற்று ஆண்டவரே உமக்கு சாட்சியம் சொல்லுகின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக. அப்பா இளம் பிள்ளைகளை இளைஞர்களும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா இந்த உலகம் தகப்பனே ஆண்டவரே அழிவு நோக்கி செல்கின்றன தகப்பனே. இந்த அழிவிலிருந்து அவர்களை நீரே காப்பாற்றும் தகப்பனே. ஆண்டவரே ஊடகங்களுக்கு அவர்கள் ஆண்டவரே அடிமையாகாதபடி அவர்களை நீரே அவர்களுடைய அப்பா ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆண்டவரை நீரை தொட்டு குணப்படுத்தி இயேசுவே அவர்களை ஆண்டவரே ஆண்டவரின் பாதையில் நடக்க செய்வீராக. அப்படியாக இயேசுவே படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவே. அப்பா தேர்வுகளை எழுதி முடித்த பிள்ளைகள் தகப்பனே ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே ரிசல்ட்டுக்காக ஆண்டவரே காத்திருக்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுடைய எதிர்காலம் ஆண்டவரே ஆண்டவரே நல்லபடியாக இருக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்திரும்.
ஆண்டவரே இறை நம்பிக்கையில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் வளரும்படியாக செய்வீராக. அப்பா உம்முடைய கரம் எங்களை ஆண்டவரை மீட்பதாக. அப்பா உம்முடைய வல்லமை எங்களுக்கு ஆண்டவரை இறங்குவதாக. அப்பா உமது தூய ஆவியின் கனிகள் கொடைகள் ஆண்டவரை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பாரும் தகப்பனே, எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களுடைய முழு ஆன்மா உள்ளத்தையும் ஆண்டவரை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.